படுகொலை என்பது எங்களது குற்றச்சாட்டு. அந்த படுகொலை ஏன் திட்டமிடப்பட்டு செய்யப்பட்டது என்று குற்றம் சாட்டுகிறோம். இன்றல்ல, தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகிறோம். காரணம், நடைபெற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையுமே நீங்கள் பார்த்தால் இலங்கை என்பது ஒரு சுதந்திர நாடு, முழுமையாக நாம் அங்கீகரிக்கிறோம், மற்றவர்கள் அங்கீகரிக்கிறார்களோ இல்லையோ. அந்த நாட்டுக்குள் வாழுகின்ற தமிழ் மொழி பேசும் மக்களுக்கு தனி நாடு என்று நாம் கேட்டது இல்லை. அவர்கள் கேட்டால் அது வேறு சமாச்சாரம். ஆனால் அவர்களுக்கு பாதுகாப்பும் அடிப்படை உரிமைகளும் வழங்கப்பட வேண்டும். வைக்கப்படுகிற கோரிக்கைகளுக்காக அவர்களை கொன்று தீர்ப்பது முறையல்ல என்ற அளவில் நாம் குரல் எழுப்பினோம். இந்திய அரசையும் வற்புறுத்தித்தான் நடவடிக்கை எடுக்க வைத்தோம். வந்தவர்களுக்கு பாதுகாப்பு தரப்பட்டது. பிறகு எந்த சூழ்நிலையில் இந்திய இலங்கை ஒப்பந்தம் கையெழுத்தாயிற்று என்பதும் அநேகமாக மறதி இல்லாமல் நினைவு வைத்திருப்பவர்களுக்கு நன்கு தெரியும். இலங்கையில் இதே பல படுகொலைகள் தொடர்ந்தது. யாழ்ப்பாணம் நகரம் முற்றுகையிடப்பட்டது. முற்றுகையிடப்பட்டதோடு மட்டுமல்ல, தண்ணீர் இல்லை, மின்சாரம் இல்லை, குண்டு போடுவது சகலம் தொடங்கிய போது தமிழகம் முழுமையிலிருந்து நாம் குரல் கொடுத்து பட்டினி போட்டு பணிய வைக்க முயற்சிக்கிறார்கள். டெல்லி அரசே இன்னும் எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டாயா என்று கேட்ட பிறகுதான் படகு மூலம் அரிசி பருப்பு அனுப்ப முயன்றார். எதிர்பார்த்தபடி அந்த அரசு கரையேற அனுமதிக்கவில்லை. சிக்கலான நேரத்திலே தான் மறுநாள் விமானத்தின் மூலம் குண்டுகள் அல்ல, அரிசியும் உணவும் அனுப்பப்பட்டது. அனுப்பி அதனை போட்ட பிறகுதான் அந்த மக்களுக்கு ஒரு தன்னம்பிக்கையும் வந்தது. நிர்கதியாக நிற்கிற நேரத்தில் பக்கத்து நாட்டிலிருந்து உதவி வரும் என்ற நம்பிக்கைக்கு அது ஒரு சமிக்ஞையாக அமைந்தது. இலங்கை அரசுக்கு அரிசி போட வந்த விமானத்தால் தேவைப்பட்டால் வேறு ஒன்றையும் போட முடியும் என்ற எச்சரிக்கையும் அதன் மூலம் தரப்பட்டது. ஒரு சின்ன நாட்டை இந்தியா போன்ற ஒரு பெரிய நாடு மிரட்டலாமா என்பது சிறிது பெரிது என்பது அல்ல. அந்த நாட்டில் அந்த நாட்டு மக்களை ஒரு அரசு படுகொலை செய்ததை தடுக்க வேண்டியது என்பது பக்கத்து நாட்டுக்கு ஒரு கடமை. அந்த கடமையை செய்கிற பொறுப்போடுதான் இந்தியா அமைதி காப்பு படையை தானாக அனுப்பவில்லை, இலங்கை அரசின் ஒப்புதலோடு அனுப்பியது. ஏதோ படையெடுத்த சதாம் ஹுசேன் குவைத்துக்குள்ளே நுழைந்தது போல் நுழையவில்லை.
ஈராக் குவைத்துக்குள்ளே நுழைந்து அதனையும் ஒரு மாநிலம் என்று அறிவித்ததைப் போல் இந்தியா அனுப்பி இலங்கை ஒரு மாநிலம் என்று அறிவிக்க வேண்டும் என்று சிலருக்கு ஆசை. சொல்லுகிற இடத்திலே இல்லையே என்ற கவலை. சொல்லி பார்த்தால் என்ன நடக்கும் என்பது அவர்களுக்கு தெரியுமோ தெரியாதோ, நமக்கு தெரியும். ஆனால் உள்ளூர் அந்த ஆசை இருக்கிறது அவர்களுக்கு. ஆனால் இந்திய அரசு அந்த நோக்கத்தோடு இந்திய அமைதி காப்பு படையை அனுப்பவில்லை. ஒரு மாநில அரசாங்கம் தமிழ் மக்கள் வாழுகிற பகுதிக்கு அமைக்கப்பட வேண்டும். மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிற அரசாங்கம் அமைக்கப்பட வேண்டும். அதற்கு நீதியை நிர்வாகத்தை நடத்துகிற அதிகாரம் உரிமைகள் இருக்க வேண்டும். மேலும் உரிமைகளா அதை நீங்களே பேசி தீர்த்துக் கொள்ள வேண்டும். படுகொலைகள் நிறுத்தப்பட வேண்டும். எனவேதான் அமைதி காப்பு படையாக அந்த ஒப்பந்தத்தினுடைய அடிப்படையில் அனுப்பப்பட்டது. இலங்கையின் வரலாற்றில் இல்லாதவாறு ஒரு மாநிலம் அமைந்தது. அந்த மாநிலத்திற்கு தேர்தல் நடந்தது. தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளை கொண்ட மந்திரி சபை அமைந்தது. இன்று அந்த மந்திரி சபை அமைப்பதற்கும் அதற்கு பிறகு ஒரு நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறுவதற்கும் பாதுகாப்பு கொடுத்தது இந்திய அமைதி காப்பு படை. இவைகள் ஒவ்வொரு காலத்தின் போதும் இந்த மாநில அரசாங்கம் அமைக்கப்படுகிறது. அதற்கு ஒரு கவுன்சில் அமைக்க முதலிலே அரசாங்கம் வழி சொன்னார். ஒன்பது பேர் கொண்ட குழு அமைக்கப்படும் என்று. அப்பொழுது இந்த பத்மநாபாவையோ எந்த குழுவையோ அரசு இந்திய அமைதி காப்பு படையின் பிரதிநிதிகளும் அழைக்கவில்லை, இலங்கை அரசின் பிரதிநிதிகளும் அனுமதிக்கவில்லை. மாறாக அவர்கள் எல்டிடியுடன் தான் பேசினார். பட்டியலை அவர்கள் தான் கொடுத்தார்கள். பிறகு அந்த பெயரை மாற்றுவதிலேயே தகராறு வந்து அந்த கவுன்சிலை வேண்டாம் என்று முடித்தார். அவர்கள் ஒப்புக்கொள்ளாததால் அந்த கவுன்சிலை அமைக்காமல் பிறகு தேர்தலுக்கு வந்தார். தேர்தல் என்று அறிவித்த உடனே தேர்தலில் பங்கெடுக்க மாட்டோம் என்று அறிவித்திருந்தால் பரவாயில்லை, தேர்தல் பங்கெடுப்பவர்களை கொன்று தீர்ப்போம் என்று எல்டிடி அறிவித்தது. எனவே அந்த படுகொலைக்கும் அஞ்சாமல் தேர்தலில் கலந்து கொள்வதற்கு பத்மநாபாவும் இந்த தோழர்களும் தான் துணிச்சலோடு களத்திலே குதித்தார்கள். மக்கள் ஆதரவை அறுபது சதம் வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றார். வெற்றி பெற்று மந்திரி சபை அமைந்தது. ஆனால் அதற்கு அதிகாரம் வழங்கப்படவில்லை. என்ன நடந்திருக்க வேண்டும்? அமைக்கப்பட்ட மாநில அரசாங்கத்தை பாதுகாத்துக் கொண்டு, அமைக்கப்பட்ட மந்திரி சபை வைத்துக் கொண்டு மேலும் அதிகாரங்கள் கொடுக்கிறாயா இல்லையா என்று இந்திய அமைதி காப்பு படையும் இந்திய அரசின் பின் பலத்தை வைத்துக் கொண்டு இலங்கை அரசாங்கத்தை நிர்பந்தித்திருக்க வேண்டும். மாறாக தமிழனை கொல்ல வந்திருக்கிறது இந்திய அமைதி காப்பு படை என்று அதனோடு சண்டை போட, இவனை அடக்குகிற சண்டையிலேயே தான் அதை கவனம் செலுத்திய ஒழிய இலங்கையோடு வாதாடி அந்த அதிகாரத்தை பெறுவதற்கு அவர்களுக்கு அவகாசம் கிடைக்கவில்லை. எனவே மேலும் அதிகாரங்களை பெற முடியாமல் போனதற்கும் எல்டிடிஇ காரணம்.
அதோடு மட்டுமல்ல, இவனை நம்பி ஒரு மாநில அரசாங்கத்தை விடலாமா என்று ஒரு சந்தேகம். எதிர்ப்பவர்கள் அனைவரையும் கொல்லுவது என்பதே அதனுடைய கொள்கையாக மாறிவிட்டது, நடைமுறையாக மாறிவிட்டது. ஸ்ரீசபாரத்னம் தொடங்கி அமிர்தலிங்கம் அவர்கள் வரையில், கடைசியில் அது சென்னை வரைக்கும் நீண்டது. இத்தனை படுகொலைகளையும் செய்துவிட்டு தனக்கு உதவி இந்திய அரசாங்கத்தையும் பயங்கரமாக எதிர்த்துக் கொண்டு யாரும் வேண்டாம் வெளியிலே போய்விடுங்கள் என்று வாதாடுவதற்காக சிங்கள இனவெறி அரசோடு ரகசிய உடன்பாடு பேசியதும் எல் டி டி இ. அவர்களது துணையோடு சேர்ந்து நின்று இரு குரல் இசையாக இந்திய அமைதி காப்பு படையை வெளியேறு என்றார். சிங்கள வெறியனோடு சேர்ந்து இந்திய அமைதி காப்பு படை வெளியேறு என்று சொன்னபோது இங்குள்ள சில பச்சை தமிழர்கள் ஆமாம் திரும்பி வா என்று அழைத்தார். அவனும் போ என்றான், நீயும் வா என்றாய், நமக்கென்ன வேலை என்று அவர்களும் வந்துவிட்டார். வந்த பிறகு இப்பொழுது அடிக்கிறான், நடக்கிறது படுகொலை. பெரிய விவாதம் போட்டு கடைசியில் சொல்கிறார்கள், இந்திய அரசு உடனடியாக தலையிட்டு படுகொலைகளை தடுக்க வேண்டும். நாங்களும் அதையே வற்புறுத்துகிறோம். இந்திய அரசு இன்றைக்கே தலையிட்டு நாளை விடியற் காலைக்குள் அந்த படுகொலைகளை தடுக்க வேண்டும். சொல்லிக்கொண்டே இருக்கலாம், பாராயணம் மாதிரி. ராமஜெயம் எழுதுவார்களே, ராமஜெயம் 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 என்று. இந்திய அரசு தலையிட வேண்டும், இந்திய அரசு தலையிட வேண்டும், இந்திய அரசு தலையிட வேண்டும். தலை என்று இருந்தால் தலை இடுவது என்பது வரும். தலையே இல்லாத ஒரு அரசாங்கம் இருக்கிற போது எங்கே தலையிடுவது? ஏதோ படுகொலை நடப்பது அவருக்கு தெரியாத மாதிரி நாம் எடுத்து சொல்லி, இதோ படுகொலை, பத்து பேர் படுகொலை, என்ன தெரியவே தெரியாதோ? இலங்கையில என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பது தெரியாதா? அகதிகள் அங்கிருந்து ஆயிரம் ஆயிரமாக வந்து கொண்டிருப்பது தெரியாதா? அகதிகள் வந்திருப்பதும் தெரியாது, அங்கே இருப்பதும் கொல்லப்படுவதும் தெரியாது என்று சொன்னால் அதற்கு பெயர் ஒரு அரசா? இருந்தாலும் அதற்கு ஒரு வேண்டுகோள் விடுத்திருக்கிறார்கள், தமிழக மக்கள் சார்பில் தலையிட வேண்டும் என்று. நிச்சயமாக தலையிட வைக்க வேண்டிய பொறுப்பையும் தலையிட வைத்து அவரும் சேர்ந்து தலையிட்டு இலங்கையில் தமிழ் மக்கள் கொல்லப்பட விடாமல் தடுப்பதற்கு முழு பொறுப்பேற்க வேண்டியது தமிழக முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதியுடைய கடமையாகும். ஏனென்றால் அமைதி காப்பு படை அங்கே இருக்கக்கூடாது, திரும்பிவிட வேண்டும் என்று வற்புறுத்தியவர்களில் அவர் முதல்வர். நீங்கள் சொன்னபடி வந்துவிட்டது, எனவே நீங்கள் சொன்னபடி தமிழ் மக்களை காப்பாற்ற நீங்கள் தான் போயாக வேண்டும். இனி இனி பழையபடியும் இந்திய அமைதி காப்பு படையை போகும்படி சொல்லுவது முறையும் அல்ல. ஏனென்றால் அக்கார்டிங் டு கலைஞர் கருணாநிதி அது படுகொலை படை, தமிழனை கொல்லுகிற படை. தமிழனை கொல்லுகிற படையை பழையபடியும் அனுப்பினால் அதைத்தான் சிங்களவனை செய்து கொண்டிருக்கிறான். போதா குறைக்கு இவன் இவன் அனுப்புவது. எனவே அதனை காப்பாற்றக்கூடிய படை போக வேண்டும். அத்தகைய காப்பாற்றக்கூடிய படையை தமிழக அரசின் சார்பில் கலைஞர் கருணாநிதி அவர்கள் தான் தயார் செய்து அனுப்ப வேண்டும்.
இலங்கையில் தமிழர்கள் இன்று செத்துக் கொண்டிருப்பதற்கும் கலைஞர் கருணாநிதி தான் பொறுப்பு. Pathmanabha அவருடன் சேர்ந்த தோழர்களும் இங்கே படுகொலை செய்யப்பட்டதற்கும் அவர்தான் பொறுப்பு. அந்த பொறுப்பு ஏதோ அரசியல் குற்றச்சாட்டுக்காக சொல்லவில்லை. அந்த இடத்தில் ஏ இருந்தாலும் அதுதான், வி இருந்தாலும் அதே குற்றச்சாட்டு தான். அவர் இருப்பதால் மட்டுமே நாம் சொல்லவில்லை. இந்த படுகொலை தடுத்திருக்க முடியுமா முடியாதா? நிச்சயமாக தடுத்திருக்க முடியும். அவருக்கே தெரியும். இந்த அகதிகளை ஒரிசாவுக்கு அனுப்பிய போது சட்டமன்றத்திலும் சொன்னார், பத்திரிகை நிறுவனம் சொன்னார், குழுக்களுக்கு இடையிலே சண்டை வந்து கொலைகள் நடக்கும், ஆகவேதான் அவர்களை ஒரிசாவுக்கு அனுப்புகிறேன் என்று. எனவே கொல்ல வருவான், கொல்ல நிட்டம் இருக்கிறது என்பது தெரிந்திருந்தால் இவர்களை பாதுகாப்பதற்குள்ள ஏற்பாட்டையும் செய்திருக்க வேண்டும். முடியவில்லை என்று சொன்னால் அவர்களிடமிருந்த ஆயுதத்தையாவது பறிமுதல் செய்யாமல் நீ வைத்துக் கொண்டு உன்னை பாதுகாத்துக் கொள் என்றாவது விட்டிருக்க வேண்டும். பறிமுதல் செய்து நிராயுதபாணி ஆக்கிவிட்டு.